நிலாமதி, நான் நினைக்கிறேன் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பதாக,
3 months இருக்கு.
3 மாதங்களுக்கு முன்பதாக தம்பியை கூட்டிக் கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தீங்க?
அவர் வந்து 3 வயசாகி நல்லா பேசலைன்னு கொண்டு வந்தேன் நான்.
3 வயது ஆகியும் இந்த தம்பி பேசல, ஒரு சொல்லும் பேச மாட்டார்.
அம்மா டேடி என்று வேறு ஒன்றுங்க.
அம்மா டடி என்று மட்டும் சொல்லுவார், அதை விட்டா வேறொரு வார்த்தையும் சொல்ல மாட்டார். இப்ப எத்தனை வயசு?
3 வயசு 4 மாசமா.
3 வயது 4 மாசம் ஆகிட்டு இவருக்கு செபிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சிஸ்டர் சொல்லுவார்.
ஒரு தரம் ஜபிச்சது. அப்புறம் திரும்ப அவர் வந்து ஆண்டவர் பாடல்களை தூச்சி பாட பாட அவர் வந்து நல்லா பேச தொடங்கிறார். இப்போ நல்லா பேசுகிறார். தனக்கு தேவையானதை கேட்டு வேண்ட எல்லாம் தண்டை அந்த எண்ணங்களை வந்து சொல்ல தெரியுது ஆளால். இப்போ எல்லாம் பேசுகிறார்.
இப்ப எல்லாம் தெளிவா பேச, இப்ப தெளிவா பேசுறேன். அவரை பேச வை, இயேசுன்னு சொல்ல வைங்க.
ஏசப்பா சொல்லுங்க.
ஏசப்பா, ஏசப்பா, ஆ ஏசப்பா.
ஏசப்பா.
தம்பியோட பேர் என்ன?
தருணாக்ஷன். தருணாக்ஷன்.
தருணக்ஷன். திரும்ப சொல்லுங்க, என்னவா? இயேசு நல்லவரா?
ஏசப்பா ஓம் மட்டும் சொல்லுங்க. ஓ
ஏசப்பா
நல்ல நல்ல மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க. ஏசப்பா
ஏசப்பா சொல்லுங்க. நல்லம் நல்லவர் நல்லவர் சொல்லுங்களேன்.
நல்லவர். சொல்லுங்களேன். என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு?
ஒரு தாய் தேற்றுவதில் படிங்க படிங்க படிங்க.
ஒரு தாய், அவர் படிங்க பாப்போம்.
அப்போ ஒரு தாய் தேற்றுவது.